காரணம் போடுவது ஆன்மீகத்திலும் சரி அறிவிலும் சரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா பொதுவா தோப்புக்கரணம் அப்படின்னா ஒரு தண்டனையாவே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. இப்ப vinayagar கோயிலுக்கு போனோம்னா thopukaranam போடுறோம். அதுல ஆன்மீகத்துல என்ன செய்திகள் அப்படின்றத இப்போ உங்களுக்கு அறம் ஆன்மீகத்துல நான் பகிர்ந்துக்க போறேன். thopukaranam போடுறதுக்கு முன்னாடி என்னை யாரு பார்க்க வந்தாலும் கண்டிப்பா thopukaranam போடணும் அப்படின்னு கஜாமுகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கர் வந்து தேவர்களுக்கு உத்தரவுறாரு. தேவர்களும் அதே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முடியல, அதனால நேரா kanapathi கிட்ட போய் இப்படி கஜாமுகேஸ்வரன் வந்து எங்களை வந்து thopukaranam போட சொல்றாருன்னு அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க. அதை பார்த்த kanapathi நேரா அவர்கிட்ட போகும்போது கணபதியையும் thopukaranam போட சொல்றாரு கஜாமுகேஸ்வரன். கோபமடைந்த kanapathi தன்னுடைய தந்தத்தால அவரை அழிக்கிறாரு. இதை பார்த்த தேவர்கள் எங்களை காக்கும் தெய்வமா வந்ததுக்கு மிக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே thopukaranam போடுறாங்க. அதனாலதான் விநாயகரை பார்க்கும்போது அது ஒரு வெற்றி சின்னமா thopukaranam போடுறாங்க. இது ஆன்மீகம். அறிவியல் அப்படின்னு பார்க்கும்போது thopukaranam போடுறதுனால நம்மளுடைய இரண்டு காதுகள் அந்த நுனிகள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நம்ம மூளையை இணைக்கும். அப்போ வந்து அது சுறுசுறுப்பாகும். நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கும் போது நம்ம கை கால் எல்லாமே வலுப்பெறும். இது வந்து ஒரு யோகாசனம் தான். ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் பண்ணாலே போதும், நம்ம உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும்னா அறம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.